நான் வந்து நெற்குன்றம் மேட்டுக்குப்பத்தில் ஜெயராம் நகர் ரெண்டாவது தெருவில் இருக்கேன். என் குழந்த ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருந்த குழந்த அப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் போனான் ரோட்டுக்கு. அங்கே உள்ள தெருநாய் வந்து கடித்து முட்டி கால் இந்த ஒரு நாலஞ்சு இடத்துல கடித்து, மெயினான இது உறுப்பு இது விரையில் வந்து கடித்து அந்த விரை ஒன்று வெளியில் வந்துருச்சு. ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கான் அவன். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்தா. ரொம்ப அழுதுகிட்டு தாங்க முடியலை. அதை கொண்டு கேஎம்சி போனோம். அங்கே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு இங்கே பேபி ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இப்போ வந்து சிகிச்சை எடுத்து பையன் இப்போ வந்து படுத்து மூணு மணி நேரம் ஆகும் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ முழு கண் முழிக்கே வந்து மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு நான் க கீழே இறங்கி வந்துட்டேன். என்னை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த நாய் வந்து எங்கள் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது நாய்க்கிட்டே தெரியுது. இதெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல கிளியர் பண்ணணும் மாநகராட்சியிலேருந்து. ஆமாம்,
எந்த ஏரியா?
நெற்குன்றம் மேட்டுக்குப்பம் ஜெயராம் நகர் ரெண்டாவது தெரு. நான் இருபத்தி இருபத்தி ரெண்டாவது நம்பர் வீட்டில் இருக்கேன்.
போலீஸில் கம்ப்ளைண்ட்
ஆமாம், போலீஸில் வந்து ஃபார்மா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து எழுதிட்டு போனாங்க. மதுரவாயல் ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க. ஆமாம், வந்துட்டு அவர் ரிப்போர்ட் மட்டும் எழுதிட்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, நான் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் எடுத்துகிட்டு போயிரு எழுதிட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆமாம், முதல்ல இந்த நாயெல்லாம் முதல்ல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுங்க. ஆமாம், என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது. ஆமாம், இந்த மாதிரி நிறையா நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னும். ஆமாம், எல்லார் வீட்லேயும் குழந்தைகள்லாம் இருக்கும். ஆமாம், அது நீங்கள் தான் பார்த்து நல்லபடியாக பார்த்துக்கணும். நாய் இல்லாததுன்னா ரோட்டில் வந்து நல்லபடியாக அந்த குழந்தைங்கள்லாம் ஓடி ஆடி விளாட்லாம்.
மாநகராட்சியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், மாநகராட்சியில் இன்னும் நாங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆமாம், இப்போ கடித்த உடனே நாங்கள் கொண்டுக்கிட்டு இங்கே வந்துட்டோம். முதல்ல கேஎம்சி போனோம், அங்கே பார்க்க முடியாதுன்னு சொன்ன உடனே இங்கே பேபி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஆ, சாயந்தரம் ஆறு மணிக்கு.
எப்போ நடந்தது?
என்ன டாக்டர் என்ன சொல்றாங்க?
டாக்டர் வந்து ச சரி பண்ணிடுறோன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வச்சு தச்சிடுறோம், அந்த விரையிலலாம் எந்த காயம் இல்லை, ஆமாம், உள்ளே வச்சு ஆப்ரேஷன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க. பண்ணிட்டாங்க. பையன் இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான். வேறு என்ன,
மயக்கம் மயக்கம் தெரிஞ்சுட்டானா பையன்?
பையன் இன்னும் மயக்கம் தெளியலை. மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மயக்க மயக்க மருந்து போட்டிருக்காங்க. மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் எந்திரிப்பான். அது வரையும் தட்டி தட்டி பேச்சு கொடுக்க சொன்னாங்க.